வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், மன திருப்தியாக இருக்குது. ஏன்னா எதை தேடுறோமோ அதானே கிடைக்கும். அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா, கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் 8ஆம் இடத்தில் ராகு இருக்காரு. கிட்டத்தட்ட சனியுடைய பலனை அவர் 8ல் கொடுக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். ஆகவே இந்த நேரத்தில் உங்கள் காதுக்கு இந்த பதிவுகள், உங்கள் கண்களுக்கு இந்த பதிவுகள் பட்டு இந்த தகவல்கள் உங்கள் காதுக்கு வருதுனாவே கடகராசிக்காரர்கள் விதியை மதியால் வெல்லக்கூடிய நபராக தான் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. எனக்கு உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது. இந்த பிரபஞ்சத்தின் மீது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. சும்மா இந்த அதிர்வலைகள் யாரையும் கனெக்ட் ஆக்காது. உங்களை ஒரு விஷயம் ஒரு அதிர்வலைகள் கனெக்ட் பண்ணுதுன்னாவே, உங்கள் கண்ணில் ஒரு விஷயம் படுதுன்னாவே அதில் ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. இதை உணர்ந்தவர்கள் தான் இன்றைக்கி மிகப்பெரிய நபர்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க, இதை காது கொடுத்து பொறுமையாக கேட்டவர்கள் பொறுத்தார் பூமி ஆழ்வார் இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தகவலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எங்கேயோ யாரோ உட்காந்து பேசுகிறாங்கன்னு நினச்சி இந்த பதிவை கேட்க வேண்டாம். உங்களுடைய மனசாட்சியின் குரலாக நினச்சி இந்த பதிவை கேட்டு பாருங்க. உங்கள் ஆழ் மனதில் என் வார்த்தைகள் நிற்கும். அந்த நிற்கக்கூடிய வார்த்தைகள் ஒரு அதிர்வலையை அங்கே உருவாக்கும். அந்த அதிர்வலைகள் உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான கதவுகளை டப்பு டப்புன்னு திறக்கும். அப்போ தெரியும் இந்த ஏன் பதிவு இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னு சொல்லி. பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம்முடைய பதிவுகளும் வார்த்தைகளும் உங்கள் மனதில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் உருவாக்குச்சோ, அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சும்மா ஏதோ கொடுக்குறாங்க, ஏதோ வியாபாரத்துக்கு தராங்க அப்படின்னு நினச்சி வாங்கினவங்களை விட இதில் உண்மையிலுமே ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குப்பா, அந்த அதிர்வலைகள் இருக்குப்பான்னு நம்பி வாங்கினவங்களுக்கு அந்த நம்பிக்கையை காப்பாற்றிட்டோம், நல்ல ரிசல்ட்டை கொடுத்துட்டோம். அதுதான் நான் எதிர்பார்த்தது. ஏன்னா இதை கொடுக்கும்போதே எனக்கு தெரியும் இந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு கனெக்ட் ஆயிரும். ஐயா, இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆக்டிவிட்டீஸே இப்படி தான், அதை தேடுபவர் கண்ணில் தான் பட வைக்கும். அப்போ அவர்களுக்கு இறைவனுடைய அருளும் இருக்கும், முன்னேற்றத்திற்கான தேடலும் கொண்ட நபராக இருப்பவர்களுக்கு தான் சரியான நேரத்தில் அதற்கான விஷயத்தை டக்கு டக்குன்னு கடவுள் கண்ணில் காட்டுவார். ஆகவே இந்த மூலிகை சாம்பிராணி ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு முறை வாங்கி பாருங்கள். ஏன்னா பல வருஷமாக நம்ம பதிவுகள் போட்டிருந்தோம், சரிங்களா? பல வருடமாக நம்ம அந்த அளவுக்கு எந்த ஆன்மீக பொருளும் நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம சொன்னதும் கிடையாது, அதிகமாக கொடுத்ததும் கிடையாது. ஒரு சில ஆன்மீக பொருள் கொடுத்துருக்கோம், அது நம்ம கையில் இருந்த வரைக்கும் கம்மி ரேட்டு கொடுத்து முடிச்சுட்டோம், அவ்வளோதான். ஆனால் இந்த மூலிகை சாம்பிராணி முதல் முறையாக நம்ம மிகுந்த நம்பிக்கையோடு நல்ல அதிர்வலைகளை கொண்டு சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு இயற்கையான முறையில் அரைச்சி கொடுத்தோம். அது இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருச்சு. அதனால தான் வாங்கினவங்க எல்லாருக்கும் இன்றைக்கி நல்ல நல்ல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இது வாசனைக்கான சாம்பிராணிலாம் கிடையாது. கடையில் வாசனைக்கு அது இதுன்னு என்னத்தை போடுறாங்கன்னு யாருக்கு தெரியும்? ஒரு விஷயம் அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துட்டால் அது நல்லதும் கிடையாது, வாசனையாக இருந்துட்டால் அது நல்லதும் கிடையாது. அதில் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணி வீட்டில் ஹோமம் வளர்த்த ஃபீல் வரும். கெட்ட அதிர்வலைகள், எப்பேற்பட்ட கெட்ட அதிர்வலைகளும் அடித்து துரத்திட்டு நல்ல அதிர்வலைகளும் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும், தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு கொண்டு வரும். ஆகவே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் தான் இந்த கந்திருஷ்டி கற்பூரம், கந்திருஷ்டிக்கான கற்பூரம் வெளியில் எங்கேயும் அதிகமாக உங்களுக்கு கிடைக்காது. நம்ம சேனல் மூலமாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயும் 21 மூலிகைகள், மிக சக்தி வாய்ந்த 21 மூலிகைகள், சரிங்களா? மரமஞ்சள், மருதாணி விதை, சீந்தில் கொடி, நாயுருவி விதைன்னு சொல்லி மிக முக்கியமான மூலிகைகள் கொண்டு தயார் பண்ண இந்த கற்பூரமும் உங்கள் லைஃப்பில், அதான் சொல்கிறோம்ல, ஜாதகமே நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு தடங்கள் தாமதங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம் இங்கே 95% பேருக்கு இருக்குங்க, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே தாராளமாக இந்த கற்பூரத்தை நீங்கள் வாங்கி, பூஜைக்கானது கிடையாது, நான் தெளிவாக சொல்லிடுறேன், இதுலேயே நம்ம போட்டிருப்போம், பூஜைக்கானது கிடையாது, பூஜைக்கு ஏற்றது அல்ல, சரிங்களா? கந்திருஷ்டிக்கு சுற்றி போகிறதுக்கு தான் இந்த கற்பூரம், சரிங்களா? ஆகவே வேணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இங்கே பாருங்கள், தெளிவாக எழுதியிருக்கேன் 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ கடகராசிக்காரர்கள் நம்ம இவ்வளோ நேரம் இதை பற்றி பார்த்தது போதும். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் யார் என்பதை எனக்கு தெரிஞ்சு ஜோதிட ரீதியாக நம்ம தான் முதல் விஷயத்தை அந்த சொன்னோம். முதல் வாட்டி சொன்னது நம்ம தான். அதனால தான் நமக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. கடகராசிக்காரர்கள் கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள், வெளிநாடு வெளியூர்னு போய் கை நிறைய சம்பாதிக்கணுன்ற தேடல் கொண்டவர்கள். இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்க. ஏன்னா கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நிறைய பேருடைய பார்வைகள் இவங்க மேலே இருக்கும். ஏன்னா இவங்க லைஃப் ஸ்டைல் அப்படி தான் செலக்ட் பண்ணுவாங்க. இவங்களுடைய தேர்ந்தெடுத்தல் முறையே அப்படி தான் இருக்கும், வித்தியாசமாக தான் இருக்கும். அதாவது ஊரில் ஒரு 4 பேர் வந்து நல்லா செழிப்பாக இருக்காங்கப்பா அப்படின்னா அதில் கண்டிப்பாக கடகராசிக்காரங்க ஒருத்தராக இருந்திருப்பாங்க, சரிங்களா? ஆனால் இன்னைக்கு இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்தில் ராகு இருக்கார். கிட்டத்தட்ட சனியுடைய பலனை அவர் 8ல் கொடுக்குறாருன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதே நேரத்தில் சனி பகவான் 9லேயும் இருக்கார். இது நன்மையா தீமையான்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 9இல் வக்கரமாக இருப்பதால் ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்ம கையில், ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்ம யோசிக்கணும். கை கெட்டினது வாய் கெட்டலை. இப்போ இதுதான் இவங்களுக்கு பிரச்சனையாக நடந்துட்டு இருக்கு. ஆமாங்களா? கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை கடகராசிக்காரர்களுக்கு. ஆனால் ஆல்ரெடி உங்கள் கைக்கு எட்டி வாய்க்கு எட்டுச்சு பார்த்தீங்களா, அதை பார்த்தே ஏகப்பட்ட பேர் பொறாமையில் வெந்துட்டு இருக்காங்க.
உங்களை சுற்றி நிறைய பேர் இந்த கடகராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் சமீப காலத்தில் நம்ம அதிகமாக பார்த்தப்போ கூட எல்லாரும் ஓப்பனாக சொன்னாங்க, ஐயா நான் நினச்ச லைஃப் ஸ்டைலை இன்னுமே நான் அடையலை தான், ஆனால் நான் அடைஞ்ச ஓரளவுக்கு நான் கையில் பிடிச்ச நல்லதை பார்த்தே என்னை சொந்த பந்தங்கள் நண்பர்கள்னு எல்லாரும் வயிறு எறிகிறாங்க என் லைஃப் ஸ்டைலை பார்த்து. இதுக்கே அப்படின்னா இன்னும் நான் போட்ட திட்டப்படி என் லைஃப்பில் நான் மிகப்பெரிய இடத்துக்கு வந்து நின்னா இவங்க எப்படி என் மேலே என்ன பார்வையில் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய கந்திருஷ்டிலாம் எங்கள் மேலே இருக்குது. நிறைய பேர் கடகராசிக்காரங்க கந்திருஷ்டி பிரச்சனை இருக்குன்னு ஓப்பனாக நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் ரீதியாகவும் என்ன பலன்கள் இருக்குன்னு பார்க்குறப்ப ஒரே வார்த்தையில தான் முடியுது. என்னன்னா, இப்போதைக்கு சூழ்நிலையில கை கெட்டினது வாய் கெட்டல. சரிங்க, அப்போ கை கெட்டினது வாய் கெட்டலன்னா அப்போ இங்கே எதுவுமே நடக்காதா? ஐயா அதுக்குத்தானே இந்த பதிவு. சொல்லுங்க பார்ப்போம், நம்ம அப்படி விட்டுருவோமா? ஐயா இங்கே கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கலினாலும் நம்ம அதை அடையணும். அதுதான் இந்த லைஃப்பில் உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு சேலஞ்ச், அதுதான் ஒரு சவால், அதுதான் ஒரு விஷயம் உங்களுக்கு இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வைங்க, ஆமாங்க எனக்கு இல்லைங்க அப்படின்னு நீங்கள் மூலையில் போய் உக்காந்துட்டா நீங்களே அது கதவு திறந்து விட்டு வழிவிட்ட மாதிரி ஆயிரும். இங்கே கிரகங்களை எதிர்த்துக்கிட்டு இங்கே சில விஷயங்களை நம்ம இயற்கையை எதிர்த்து நம்மளால் எதுவும் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. ஆனால் ஒரு மனிதனால் நம்ம ஒரு மனிதனாக என்ன நல்லதை தேடி முயற்சி எடுக்கணுமோ அதை எடுக்காமல் தவறுபவர்கள் அவர்கள்தான் அவர்களுடைய சூழ்நிலைக்கு காரணம். நீங்கள் முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சால் கூட தப்பு கிடையாது, அதில் கிடைச்ச அனுபவம் திரும்ப ஏதோ ஒரு இடத்துல மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட நம் அடைய வேண்டிய விஷயத்த பக்கமாக வந்திருப்பீங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க. நீங்கள் எதை நினைச்சீங்களோ அதை அடையிறதுக்கான கிட்டத்தட்ட நெருங்கியிருப்பீங்க. ஆனால் நெருங்கினதுக்கு அப்புறம் இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் கை கட்டினது வாய் கட்டாமல் போகிற மாதிரி தள்ளி தள்ளி போகிறது, தடங்கல்கள் வர்றது. அதே போல் இந்த காலம், அதாவது கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டிய நேரம், வேற வழி இல்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல குரு சஞ்சாரம். எப்படி படுத்தா நிம்மதியாக தூக்கம் இருக்கா? இல்லை. ஏன்னா மைண்டில் ஏதாவது ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. இப்படி பண்ணலாமா, இந்த விஷயத்தை இப்படி செய்யலாமா, ஒருவேளை அன்னைக்கு இப்படி யோசிச்சிருக்கலாமோ, ஒருவேளை அதை அப்படி பண்ணியிருந்தா சரியாக நடந்திருப்போம். இப்படி ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு ஏதாவது ஒன்று மைண்டுக்குள்ளே வந்து வந்து இப்போ நீங்கள் படுத்து தூங்குற நேரத்தை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன். முன்ன எப்போ தூங்கிட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் தூங்குற நேரத்தை பாருங்களேன். 10 10:30 இருக்கும், 10:30 11 இருக்கும், 11 11:30 இருக்கும், 11:30 12 இருக்கும். ஏன் நடுவில் 2 மணிக்கு தூக்கம் கலையிறது, 3 மணிக்கு தூக்கம் கலையிறது? ஏங்க நம்ம பதிவுலேயே நம்ம கேட்டிருந்தோமே, யார் யாருப்பா நீங்கள்லாம் வந்து ஐயா நீங்கள் யார் யாரெல்லாம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4:33லேருந்து 5:25க்குள்ளே யார் யாரெல்லாம் எந்திரிச்சிங்கன்னு கேட்ட எத்தனை பேர் கமெண்ட்டை போய் பாருங்கள், கரெக்டாக அந்த நேரத்தில் தூக்கம் கலையுதுங்க அப்படின்னு. ஐயா, ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அதான் மனசில் அது இது அது இதுன்னு போட்டு குழப்பிட்டே இருக்கிறனால தூக்கம் இல்லாமல் திடீர் திடீர்னு எந்திரிச்சு உட்கார்றது. இன்னொன்று, அப்படி எந்திரிச்சு உட்கார்றதையும் எந்த மனிதன் பாசிட்டிவாக பார்க்குறானோ அவன்தான் புத்திசாலி. எங்கே எல்லா கெட்டதிலையும் ஒரு துளி நல்லதும் நிச்சயமாக இருக்கும். அதே போல தான் எல்லா நல்லதுலேயும் ஒரு துளி கெட்டதும் இருக்கும். அதையும் நம்ம கவனிக்கணும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு, அது குறிப்பாக உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் சஞ்சரிப்பதால் உங்களுக்கான அந்த கிரியேட்டிவிட்டி, திங்கிங், சிந்தனை இது எல்லாம் அதிகமாக தான் இருக்கும். பாருங்கள், கிரியேட்டிவிட்டியாகவும் யோசிப்பீங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் பேச்சுக்கள் அர்த்தம் புரிந்து நீங்கள் பேசணும். இந்த நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட பேசுகிறீங்கன்னா முதல்ல அவங்கள முழுமையாக பேச விட்டுட்டு அப்புறம் பேசுங்க. ஏன்னா கடகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த டக்குன்னு போல்டாக நேரத்தை கடத்தாமல், எனக்கு டைம் இல்லைப்பா, நான் பிஸிப்பா, நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், எனக்கு பேசலாம் நேரம் இல்லை, உடனே என்ன பேச வரீங்களோ டக்கு டக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு நேரத்தை சேவ் பண்ணுறதுக்காக, சரிங்களா? அதனால நீங்கள் டக்கு டக்குன்னு பேசி வேக வேகமாக ஒரு சில விஷயத்த பண்ணாதீங்க. இதுக்கு மேலே உங்ககிட்ட யாராவது ஏதாவது விஷயங்கள் பேச வந்தால் முதல்ல அமைதியாக நின்று அவங்க கண்களை பார்த்து அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை உங்கள் காதில் டீப்பாக கேட்டு அனலைஸ் பண்ணி பாருங்கள். அந்த மனிதன் எதுக்காக பேசுகிறான், என்ன தேவைக்காக பேசுகிறான், உங்கள் நல்லதுக்காக பேசுகிறானா அல்லது உங்களை வச்சு அவனுடைய நல்லதுக்காக யோசிக்கிறானா அப்படின்ற எல்லா விஷயமும் உங்கள் ஆழ் மனதும் உங்களுக்கு சொல்லும். ஆமாப்பா, இதுக்காக தான் பேசுகிறாங்க, இங்கே நில்லு, இங்கே நிற்காத, கிளம்பிரு, வேண்டாம் அப்படின்ற சில விஷயங்களை முன்னாடியே உணர்த்தும். ஆகவே மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். உண்மையை சொன்னால் நல்ல முயற்சிகள் இருக்கும், வேகம் எல்லாமே இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த சனி பகவான் பார்க்கறது தான், சரிங்களா? இதே சூழ்நிலையில சனி பகவான், இதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், ஒரு கிரகநிலை நல்லதை கொடுத்தாலும் ஒரு சில கிரகநிலைகள் அது இருந்து பார்க்கக்கூடிய அந்த இடம் சில மோசமான விளைவுகளையும் சில கெட்ட நேரத்தையும் கூட உருவாக்கலாம், சரிங்களா? அப்போ அதிவேகமாக செயல்படுவது இந்த நேரத்தில் கொஞ்சம் ஆபத்து. நிதானம், பொறுமை வேணும். அது மட்டும் இல்லாமல் சட்டு சட்டுன்னு இப்போ கோபம் வந்துட்டு இருக்குது கடகராசிக்காரர்களுக்கு. அந்த கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம். தன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு இலக்கு அப்படின்னா அதை ஒருபோதும் சம்மதிக்க மாட்டாங்க கடகராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ கோபமும் அதிகமாக வந்துட்டு இருக்கு. அப்போ என்னன்னா, கோபம் வருது அப்படின்னாவே நம்மை சுற்றி நமக்கு ஃபேவரபுளாக இருந்தவங்க கூட நமக்கு ஆப்போசிட்டாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் யாராவது ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாராவது ஒருத்தர் நெகட்டிவாக அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட பேசுகிறாங்கன்னாவே நீங்கள் அவங்க மேலே செம்ம கோவம் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா ஏன் கோவம் வருது இந்த நேரத்துலனா, ஆல்ரெடி நீங்கள் ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கீங்க. இது நம்ம பண்ணது சரியா, இது பண்ணது நம்ம கரெக்டாக, இது நம்மளுக்கு ஏன் இந்த விஷயம் கரெக்டு கிடைக்கல, ஏன் இந்த விஷயம் இன்னும் நம்ம பண்ணல, ஏன் இந்த இடத்த அடையலை. பெரும்பாலுங்க கடகராசிக்காரங்களுடைய இந்த வேலை வருமானம்ன்ற விஷயத்தில் என்ன நடக்குதுன்னா, அவங்களுக்கான தகுதிக்கான இடத்துலயே அவங்க இல்லை. உண்மை சொல்லணும்னா அவங்களே சொல்லுவாங்க, ஏங்க நான் வந்து எனக்கு கீழே ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்கள எல்லாத்த விட நான்லாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, நல்லா அவங்களோட நிறைய படிச்சிருக்கேன். ஆனால் என்னன்னு தெரியல, நான் அப்படியே இருக்கேன். எனக்கு பின்னாடி இருந்தவங்களாம் இன்னைக்கு டக்கு டக்கு டக்குன்னு மேலே ஏறி போயிட்டாங்க. நான் மட்டும் அதே சூழ்நிலையில் இன்னும் பல காலங்கள் அப்படியே நான் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னவங்க நிறைய பேர் கடகராசிக்காரங்க. அதுக்காக தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து அந்த ஒரு வார்த்தை சொன்னோம். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு மதிப்புள்ள, அவங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்க உண்மையிலுமே கரெக்டாக முன்னேறிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்படி இவங்களை வச்சு வேற யாராவது வேலை வாங்கிட்டு இவங்க கடின உழைப்பை மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இவங்களை வச்சு வேற யாரும் முன்னேறிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, இதில் நீங்கள் குழப்பிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆகவே நம்மளுடைய ஃபார்முலா என்ன, நம்மளுடைய ஃபார்முலா ஒவ்வொரு பதிவுலையும் நம்மளுடைய ஃபார்முலா சொல்லிகிட்டே இருக்கும். இப்போவும் நான் அதான் சொல்கிறேன், நம்மளுடைய நம்ம சேனல் இதில் கூட பேனரில் கூட அதை டிசைன் பண்ணி நான் வைக்கலான்ட்டு இருக்கிறேன். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ஃபார்முலா மனிதனை அற்புதமான ஒரு பாதைக்கு கொண்டு செல்லும். நான் ஒவ்வொரு பதிவுலையும் ஏன் இந்த ஃபார்முலா நான் சொல்கிறேன்னா, இதை நீங்கள் மறந்துடவே கூடாது, இதை நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. என்னன்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில் எப்படி நல்லது கெட்டதை அனுபவிக்கிறான், அந்த மனிதன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறான், அவனுக்கு அடுத்து என்ன நடக்கும், எந்த மாதிரி சூழ்நிலையில் பயணிக்கிறான், இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் என்னன்ற காரணத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா பாருங்க. ஒரு பக்கம் இந்த மனிதனுடைய ஜாதகம், சுய ஜாதகம், இன்னொரு பக்கம் இந்த பிரபஞ்சம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த ரெண்டு விஷயத்தினுடைய தாக்கத்தை கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா தான் இந்த மனிதன் அடையக்கூடிய நல்லதும் கெட்டதும் வந்து சேரும். இந்த சுயஜாதகப்படி இந்த மனிதனுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி, இந்த நேரத்தில் கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய நல்லது கெட்டது வந்து இந்த மனிதன் அடையுது. சரிங்களா? இந்த மனிதனை அடையும் போது அவன் படக்கூடிய அந்த நல்லது கெட்டது, இந்த நேரத்தில் மனதில் உருவாகக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள், அந்த மனிதன் யோசிக்கக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய வார்த்தைகள், பழகக்கூடிய நபர்கள், இவர்களை பொறுத்து இந்த பிரபஞ்சம் சில நல்லது கெட்டது இந்த மனிதனுக்கு அனுப்புவது. இப்போ இது ரெண்டையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா வர்ற ரிசல்ட் தான் இந்த மனிதன் அடையக்கூடிய வாழ்க்கை முறை. இதுதான் வாழ்க்கைக்கான ஃபார்முலா. இது நீங்கள் எங்கே போய் எந்த புத்தகத்தை எது படித்து நீங்கள் என்ன விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாலும் கடைசியாக வந்து நிற்கிற இடம் இதுவாக தான் இருக்கும். என்னன்னா நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயம் இதுவாக தான் இருக்கும். சரிங்களா? ஆகவே கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மிக அற்புதமான நபர்கள். இந்த காலகட்டம் முருகன் வழிபாடு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். முடிஞ்சால் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு குறிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். கடகராசிக்காரர்களுக்கு அடிக்கடி கனவுகள் இப்போ வந்துட்டு இருக்கா? நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கனவுகள் வந்து வந்து முன்ன எல்லாத்துக்கும் தூங்குறப்ப கனவு வருந்தா, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு தற்பொழுது ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டும் அடிக்கடி கனவுல வந்துட்டு இருக்கும். அது என்னன்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் இங்கே ஒவ்வொரு மாதிரி, அவரவர்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாம் கலந்து வரும். அப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா, நீங்கள் தூங்கும்போது இப்போ அதிகமாக கனவுகள் வருகிறதா? அந்த கனவுகள் என்ன மாதிரி கனவுகள் வருதுன்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான பதிவு. ஏன்னா வார வாரம் எல்லா ராசிக்காரர்களுக்கான பதிவுகளும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் அந்த வாரம் எப்படி இருக்கும், அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும், எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எது நல்லது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? அப்படி இந்த கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த பதிவு நம்ம அடுத்த வாரம் போடுவோம் பார்த்தீங்களா? அப்போ இந்த பதிவில் நீங்கள் என்னென்னலாம் கனவு வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்களோ அதற்கான பெஸ்ட்டு ரிசல்ட்டை நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகவே யார் யாருக்கெல்லாம் அதிகமாக கனவு வருது? ஏன்னா போன டைம் நம்ம கேட்டிருந்தோம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யார் யாரெல்லாம்ப்பா இந்த நேரத்துலேருந்து இந்த நேரத்துக்குள்ளே எந்திரிக்கிறீங்கன்னு கேட்டோம். எல்லாருமே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே போல தான் இப்போ நான் கேட்குறேன், கடகராசிக்காரர்கள் யார் யாருக்கெல்லாம் அதிகமாக கனவு வருது இந்த நேரத்தில்? ரொம்ப கனவு என்னை டிஸ்டர்ப் பண்ணுதுங்க. அது நெகட்டிவான கனவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவான கனவாக இருந்தாலும் சரி, ஆனால் உங்கள் தூக்கத்தில் கனவு வருகிறதா? இதை கமெண்ட் செக்ஷனில் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்கள், நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் கொண்ட நபர்கள் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்றதை. அதை பார்த்துட்டு நான் அடுத்த பதிவில் சில விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம ஒரு சில இடங்களில் பேசாமல் இருந்து தான் ஆகணும், சில இடங்களில் நம்ம பேசி தான் ஆகணும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மௌனம், அமைதி சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப பவர்ஃபுல் உங்களுக்கு. கடகராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு மௌனத்தை காத்து தனக்கான சிந்தனையை மேம்படுத்துகிறார்களோ வலிமையான நபர்களாக வருவார்கள். நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு சில பேருக்கு புரியாமல் கூட இருக்கலாம், சில பேருக்கு அது கஷ்டமாக கூட இருக்கும். இதெல்லாம் யாருங்க ஃபாலோ பண்ணுறது, என்னங்க இதெல்லாம், அது அப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும், நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணு, இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணு, ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இத்தனை ஃபாலோ பண்ணாதான் நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நாம் வாழக்கூடிய வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை அல்ல. அரிது அரிது மானிடனாய் பிறப்பதே அரிது. சரிங்களா? அப்போ இந்த மானிட பிறவி எடுத்து இந்த மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம, இங்கே நம்மளை சுற்றி பல மனிதர்கள் இருக்காங்க, விலங்குகள் இருக்குது, இயற்கை இருக்குது, பிரபஞ்சம் இருக்குது, இத்தனை அதிர்வலைகள் இருக்குது நம்மளை சுற்றி. நல்ல அதிர்வலைகள், கெட்ட அதிர்வலைகள்னு ஏகப்பட்டது நம்மளை சுற்றி இந்த வாழ்க்கைக்குள்ளே இருக்குது. இவ்வளவையும் தாண்டி ஒரு மனிதன் வெற்றி அடையிறான் அப்படின்னா அப்போ இத்தனை ஃபார்முலாவும் இத்தனை விஷயங்களையும் காதில் கேட்டு தான் ஆகணும், அதற்கான சிந்தனைகள் கொண்டு வந்து தான் ஆகணும், உங்கள் உடலையும் பாதுகாத்து தான் ஆகணும், உங்களுடைய சிந்தனைகளையும் சிறப்பாக கொண்டு வந்து தான் ஆகணும், உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கணும், உங்களையும் பார்த்துக்கணும், வருமானத்தையும் பார்த்துக்கணும், எதிர்காலத்தையும் பார்த்துக்கணும். எவ்வளோ விஷயத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு மனிதன்தான். அதான் சொல்லுவாங்களே, ஒரு பாறை எந்த அளவுக்கு அடி சிற்பிகிட்ட அடி வாங்குதோ அந்த அளவுக்கு அது அழகான சிற்பமாக மாறும். அதுதான் வாழ்க்கையும். நீங்கள் எந்த அளவுக்கு எல்லா விஷயத்தையும் மைண்டுக்குள்ளே கொண்டு வந்து அதில் தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்கன்றனால நீங்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் அளவுக்கு மீறியெல்லாம் எதையும் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எதையுமே நீங்கள் அளவுக்கு மீறி கேட்கணும்னு அவசியம் இல்லை, பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம பதிவுகளுக்கே கூட நம்ம சொல்லியிருக்கோம், ஐயா நீங்கள் என் பதிவுகளை ஆரம்பத்தில் பார்க்குறீங்களா, நல்லா பாருங்கள், நான் சொல்லக்கூடிய விஷயங்களை என்னைக்கு நீங்கள் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஓகே இதுதான் வழிமுறை அப்படின்னு நல்லதை அடைய ஆரம்பிச்சிட்டிங்களோ அப்புறம் என் பதிவுகள் கூட உங்களுக்கு தேவையில்லைன்றேன், என் பதிவுகள் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லைன்றேன். நீங்கள் தொடர்ந்து நல்லதை பெற ஆரம்பிச்சிருவீங்க. ஐயா இத்தனை வருடமாக நீங்கள் கொடுத்த நம்பிக்கை மரியாதைக்கு நான் எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று, இந்த பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு லைஃப் டைம் நிரந்தர நல்லது நடக்கணும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். இங்கே கிரகநிலைகள் கெட்டதை கொடுத்தாலும், உங்கள் சுயஜாதகத்தில் சில ப்ராப்ளமே இருந்தாலும், ஒரு மனிதனாக நம்ம எடுக்கிற முயற்சியை எடுக்கணுன்றது தான் நான் சொல்ல வர ஒரே ஒரு விஷயம். அதுதான் இங்கே நிரந்தர நடைமுறையில் சாத்தியம். ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களே, இப்போ சொன்ன இந்த தகவல்கள் உங்கள் ஆழ் மனதில் மிக ஆழமாக பதிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். பேசுனது வேறு யாரும் இல்லை, உங்கள் மனசாட்சி தான் நான். உங்கள் மனதில் உள்ள ஒரு ஒரு வைப்ரேஷன் தான் நான். நான் சொல்கிறேன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக கனெக்ட் ஆகும், சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இறைவனின் அருளால் இந்த பதிவை பார்த்தவர்கள் அனைவருக்கும் இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.